Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற டாபிக் எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னா, 50 ஆண்டுகளுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா Surya grahan வந்து ஏற்பட போகுது. அதுவும் வந்து இன்றைக்கி ஏப்ரல் 8ஆம் தேதி தான் வந்து ஏற்பட போகுது. அதாவது இன்றைக்கி தான் வந்து ஏற்பட போகுது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கிரகண நேரத்தில், அதாவது கர்ப்பிணிகள் இன்று வெளியே போகலாமா கூடாதா, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டிவி பார்க்கலாமா சாப்பிடலாமா கூட நிறைய பேருக்கு வந்து டவுட் இருக்குது. மொபைல் யூஸ் பண்ணலாமா அப்படிங்கிற டவுட்டு கூட இருக்குது. ஸோ கர்ப்பிணிகள் என்னென்ன செய்யணும் என்னென்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிரகணத்தோட நேரம் வந்து பார்த்திங்கன்னா 9:12லேருந்து நைட்டு 9:12லேருந்து 2:22 வரை வந்து பார்த்திங்கன்னா கிரகணம் நேரம் வந்து இருக்குது. ஸோ அந்த டைமில் வந்து மொபைல் யூஸ் பண்ணலாம், டிவி பார்க்கலாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெளியே வந்து ரெஸ்ட் ரூம் இருக்குது அப்படின்னா உங்கள் வீட்டுக்கு வெளியே போய் ரெஸ்ட் ரூம் இருக்கணும் அப்படின்னா சிலருக்கு வந்து டவுட்டு இருக்கும், போகலாமா கூடாதா அப்படின்ற டவுட்டு. கண்டிப்பாக வந்து போகலாம், எதுவுமே ஆகாது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி குடிக்கலாமா சாப்பிடலாமா அந்த டைமில் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, நீங்கள் நார்மலாக எப்போவும் சாப்பிட்ற டைமில் வந்து நீங்கள் வந்து சாப்பிடலாம். இதனால எதுவுமே வந்து ஆகாது. நைட்டு 9:12க்கு தான் வந்து கிரகணம் வந்து ஸ்டார்ட் ஆகுது. எப்படி 8:30 8 o'clockலாம் வந்து நம்ம வந்து சாப்பிட்ருவோம். ப்ரெக்னென்ட் லேடிஸ் சீக்கிரமே வந்து நீங்கள் சாப்பிட்றது நல்லது தான். அந்த டைமில் கூட நீங்கள் சாப்பிட்றது வந்து எந்த ப்ராப்ளமும் இல்லை. நம்ம சாப்பிடக்கூடாது, தூங்கக்கூடாது, அந்த டைமில் வெளியே போகக்கூடாது அப்படின்ற ஒரு பயம்லாம் வந்து வேண்டாம். ப்ரெக்னென்ட் லேடிஸ்க்கு நார்மலாக நீங்கள் எல்லா வேலைகளுமே வந்து பண்ணலாம். செக்கப்பு ஸ்கேன் இருக்குன்னா கண்டிப்பாக வந்து அந்த டேட்லேயே போங்க. ப்ரெக்னென்ட் லேடிஸ் இந்த ஒரு காரணத்துக்காக வந்து பார்த்திங்கன்னா நாட்களை வந்து தள்ளி போடாதீங்க. சரி நாளைக்கு போய்க்கலாம், நாளை கழிச்சு போய்க்கலாம் அப்படின்னு வந்து தள்ளி போடாதீங்க. எந்தெந்த வாரத்தில் உங்களுக்கு வந்து செக்கப்பாக இருக்கட்டும் ஸ்கேனாக இருக்கட்டும், அந்த டைம்லேயே நீங்கள் போய் எடுக்கிறது தான் ரொம்பவே நல்லது. அப்போ தான் குழந்தையோட வளர்ச்சி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கரெக்டான மெஷர்மெண்ட்டில் கரெக்டான அளவில் வந்து நம்மளுக்கு வந்து தெரியும். குழந்தையோட வெயிட்டும் சரி எல்லாமே கரெக்டாக வந்து நம்ம வந்து கணிக்க முடியும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஸோ ப்ரெக்னென்ட் லேடிஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி விஷயத்துக்காக வந்து பார்த்திங்கன்னா உங்களோட ரொட்டீன் லைஃப்பை வந்து சேஞ்ச் பண்ணாதீங்க. கரெக்டாக உங்களோட வேலைகளை வந்து சரியான நேரத்தில் பாருங்கள், சரியான நேரத்தில் தூங்குங்க, சரியான நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுட்டு வந்து எடுத்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இன்ஃபர்மேட்டிவாக இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலே இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.